வணக்கம் மக்களே, champions trophy தொடர்ல இந்திய அணி மூணாவது முறையா கோப்பையை கைப்பற்றி சாதனை படைச்சிருக்காங்க. நியூசிலாந்து அணி 25 ஆண்டுகளுக்கு அப்புறமா திரும்பவும் champions trophy தொடர வெல்லுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில இந்திய அணி ஃபைனல்ல அபாரமா விளையாடி இருக்காங்க. குறிப்பா கேப்டன் rohit sharma ஆரம்ப கட்டத்துல அதிரடியா விளையாடினது ஆட்டத்துல மிகப்பெரிய திருப்பு முனையை ஏற்படுத்துச்சு. தோல்வி பத்தி கருத்து தெரிவிச்சிருக்கக்கூடிய நியூசிலாந்து அணி கேப்டன், இந்த தொடர் எங்களுக்கு ரொம்பவே நல்ல தொடராவே அமைஞ்சது. இந்த தொடர் முழுக்கவுமே எங்களுக்கு பல சவால்கள் அளிக்கப்பட்டுச்சு. அதனை ஒரு அணியா இணைஞ்சு நாங்க எதிர்கொண்டோம். இன்னைக்கு ஒரு பலமான அணியால தான் நாங்க தோற்கடிக்கப்பட்டிருக்கோம். இந்த தொடர்ல ஒவ்வொரு நேரத்திலயுமே எங்க அணியில ஒவ்வொரு வீரர்கள் அபாரமா விளையாடி எங்களுக்கு வெற்றியை பெற்றுக் கொடுத்திருக்காங்க. எங்களோட பவுலர்களுமே நல்ல முறையில செயல்பட்டு இருக்காங்க. நாங்க பவர் பிளேல தொடர்ந்து சில விக்கெட்ஸ் இழந்து தோல்விக்கு ஒரு காரணமா அமைஞ்சுது. இதுக்காக இந்திய அணியோட சுழல்பந்து வீச்சாளர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். அவங்க உலகத்தரம் வாய்ந்த வீரர்கள். நாங்க ஒரு 20-25 ரன்கள் குறைவா அடிச்சிட்டோம். ரோஹித் சர்மாவும் கில்லும் அபாரமா விளையாடினாங்க. குறிப்பா rohit sharma ஆடின ஆட்டம் ரொம்பவே பிரமிப்பா இருந்துச்சு. rohit sharma விக்கெட்க்கு அப்புறம் ஆட்டம் எங்களுக்கு சாதகமா திரும்பவும் நினைச்சோம். இதே மாதிரி ரச்சின் ரவீந்திரா எங்களுக்கு பேட்டிங்லயும் பந்து வீச்சுலயும் முக்கியமான கட்டத்துல கை கொடுத்தாரு. இவ்வளவு இளம் வயதுல கிரிக்கெட் பத்தி அவர் நல்லா புரிஞ்சு வச்சிருக்காரு. அவருக்கு நல்ல எதிர்காலமும் இருக்கு. கேப்டனா என்னோட முதல் ஐசிசி தொடர் ஒரு நல்ல பயணமா இருந்துச்சு. எங்க அணி வீரர்களால இந்த பயணம் எனக்கு சுலபமாக்கப்பட்டுச்சுனே சொல்லுவேன். நாங்க இந்த தொடர் முழுக்க பல ஆடுகளத்துல விளையாடணும். இது எங்களுக்கு சவாலாவே இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாரு சாண்டனர். இந்த போட்டியில டாஸ் வின் பண்ண நியூசிலாந்து அணி முதல்ல பேட்டிங் தேர்வு செஞ்சாங்க. அதன்படி களமிறங்கிய நியூசிலாந்து அணி 50 ஓவர் முடிவுல 7 விக்கெட் இழப்புக்கு 251 ரன்கள் குவிச்சாங்க. அதாவது நியூசிலாந்து அணியில அதிகபட்சமா டேரியல் மிச்சல் 101 பந்துகள்ல 63 ரன்களும், மைக்கேல் பிரேஸ்வெல் கடைசி வரைக்கும் ஆட்டம் இழக்காம 40 பந்துகள்ல 53 ரன்களும், ரச்சின் ரவீந்திரா 29 பந்துகள்ல 37 ரன்களும் எடுத்தாங்க. இதன் மூலமா இந்திய அணிக்கு 252 ரன்களை நியூசிலாந்து இலக்கா நிர்ணயிச்சாங்க. இதனையடுத்து சாம்பியன்ஸ் டிராபியை வெல்ல 252 ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்ற இலக்கோட இந்தியா களமிறங்கினாங்க. அந்த வகையில 49 ஓவர்கள் முடிவில் 6 விக்கெட் இழப்புக்கு 254 ரன்களை எடுத்து champions trophy கோப்பையை இந்தியா கைப்பற்றினாங்க. இந்திய அணியில அதிகபட்சமா கேப்டன் rohit sharma 83 பந்துகள்ல 76 ரன்களை விளாசினாரு. அதோட ஸ்ரேயஸ் ஐயர் 62 பந்துகள்ல 42 ரன்கள் எடுத்தாரு. KL ராகுல் 33 பந்துகள்ல கடைசி வரைக்கும் ஆட்டமே இழக்காம 34 ரன்கள் எடுத்தாரு. சுப்மன் கில் 50 பந்துகள்ல 31 ரன்கள் விளாசினாரு. இதன் மூலமா இந்திய அணி மூன்றாவது முறையா champions trophy தொடரை கைப்பற்றிருக்காங்க. இந்த வெற்றியை நாடு முழுக்க உள்ள கிரிக்கெட் ரசிகர்கள் கொண்டாடி வந்துட்டு இருக்காங்க. champions trophy தொடரோட தொடர் நாயகன் விருது நியூசிலாந்து வீரர் ரச்சின் ரவீந்திராவுக்கும், ஆட்ட நாயகன் விருது இந்திய கேப்டன் ரோஹித் சர்மாவுக்கும் வழங்கப்பட்டுச்சு. இப்போ இந்த போட்டி பத்தி கருத்து தெரிவிச்சிருக்கக்கூடிய பாகிஸ்தான் முன்னாள் வீரர் அக்தர், இந்தியாவுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். ஆனா இதை என்னால வெற்றியா கன்சிடர் பண்ணவே முடியல. 8 அணிகள்ல 7 அணிகளுக்கு ஒரு ரூல், இந்தியாவுக்கு மட்டும் தனி சலுகை, இதை ஏத்துக்க முடியல என்னால. 1000 காரணம் சொன்னாலுமே இந்தியாவுக்கு துபாயில அட்வான்டேஜ் இருந்தது உண்மைதானே. அதனால இதை என்னால வெற்றியா கன்சிடர் பண்ண முடியல அப்படின்னு அக்தர் பேசியிருக்காரு. நன்றி, வணக்கம்.